தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
பேசுகிற நானும் கேட்கிற நீங்களும் கிறிஸ்துவாய் வாழும்படியான கிருபை நம்மிலே பெருகுவதாக. தேவன் நம்மிலே மகிமைப்படுவாராக. கிறிஸ்தவர்கள் என்று நம்மை அழைக்கிற ஒவ்வொருவருக்கு முன்பாகவும் நாம் கிறிஸ்தவர்களாய் வாழ்கிறோமா என்கிறதை நிதானித்து பார்க்கும்படியாக இந்த நாளை நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க தேவன் கொடுத்த இந்த தருணத்திற்காக ஸ்தோத்திரம். நாம் வாழ்கின்றதான இந்த உலகத்திலே எப்படிப்பட்டதான சீர்கேடான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த அமைப்புகளின் மத்தியில் நாம் உண்மையாகவே கிறிஸ்துவ ஜீவிதம்தான் ஜீவித்து கொண்டிருக்கிறோமா? கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று பார்க்கும் பொழுது நமக்கு முன்பாக அநேக கேள்விகள் வருகிறது. சரி, இயேசு கிறிஸ்து தான் எப்படி வாழ்ந்தார்? தெய்வமாக இருந்தவர் நம்மை போல ஒரு சராசரி மனிதனாக இந்த உலகத்தில் பிறக்கின்றார். நமக்கு ஏற்படுகிறதான உணர்வுகள், நமக்கு இருக்கிறதான இருதயத்தில் எண்ணுகிறதான எண்ணங்கள், இப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கும் தோன்றியிருக்கும். ஆனால் இவை எல்லாவற்றையும் தான் என்ன நோக்கத்திற்காக இந்த உலகத்திற்கு வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவே அவருடைய வாழ்க்கை இருந்தது. அதை நிறைவேற்றினார். நிறைவேற்றியவர் இன்று நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசிக்கொண்டும் இருக்கிறார். ஆனால் அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட நாம் அவர் விரும்புகிறதான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணி கொண்ட நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அவருக்குள் இருக்கிறதான மகிமை, அந்த கனம், அவருக்குள் இருக்கிறதான அந்த தகுதி நமக்கு சரிவர தெரியாததுதான் இதற்கு முக்கியமான காரணங்கள். இவற்றை நாம் அநேக காலங்கள் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைய நாட்களிலே ஒரு வார்த்தையின் மகத்துவத்தை குறித்து ஆராய்ந்து பார்ப்பது நமக்கு ஏற்றதும் நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவாய் மாறுவதற்கும் மிக முக்கிய பங்காக இருக்கும் என்று கிறிஸ்துவுக்குள் வாஞ்சிக்கிறேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் பின்பகுதியும் 5ஆம் வசனத்தின் முன்பகுதியும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல அப்படி என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. விலையேற பெற்ற ஜீவனுள்ள கல் இந்த உலகத்தின் பார்வையில் கடந்த காலங்களில் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளிதழில் ஒரு சிறு விதையை போன்றதான வைரம் ஒன்று ஒரு நாளிதழில் இடம் பிடித்திருந்தது. அதனுடைய விலை என்ன அப்படின்னா 248 கோடி என்று அங்கு எழுதப்பட்டிருந்தது. இது உலகத்தோடு உலகமாக மண்ணுக்குள் மக்கி போகிறதான ஒரு வைரத்தை குறித்ததான அங்கே அந்த விஷயம். ஆனால் இந்த வசனத்தில் நாம் பார்க்குறோம், விலையேற பெற்றதுமாய் இருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. எந்த ஒரு மதிப்பீடும், எந்த ஒரு அளவிட முடியாத மதிப்பீடு உள்ள ஜீவனுள்ள கல்லாய் இருக்கிறதான இயேசு கிறிஸ்துவோடு நாம் சேரும் பொழுது ஜீவனுள்ள கற்களாக நாமும் மாற்றப்படுகிறோம். அப்போ உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதத்தின் அடிச்சுவடுகளில் நாம் நடந்தால் அவரைப் போல நாமும் மாற்றப்படுகிறோம். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, நாம் தியானிக்கும் பொழுது, அப்போ இவ்வளவு நாளாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், கிறிஸ்துவாய் வாழ பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற நம் மத்தியில் நாம் சரியான விதத்தில்தான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய பாதச்சுவடுகளை, அந்த பாதச்சுவடுகளின் மத்தியில்தான் நாம் நடந்து சென்று கொண்டிருக்கிறோமா என்று நமக்கு நாமே ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது நிச்சயமாக நாம் அதில் குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறோம். இன்றைய நாட்களில் நம்முடைய இருதயத்தில் நாம் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட தகுதி உடையவர்கள் என்கிறத நமக்கு கொடுக்கப்பட்டதான வேதத்தினூடாக நமக்குள் வாசம் பண்ணுகின்ற பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து கிறிஸ்துவோடு இணைந்து கிறிஸ்துவுக்குள்ளாய் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் வாழ முயற்சி செய்வோம். அதிலே ஜெயமெடுப்போம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
கிறிஸ்தவன் என்பது நினைவில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம் என்பது நினைவில் கூட இல்லை. கிறிஸ்துவுக்காய் வாழ்வேன், வாழ்வோம் என்பது நினைவில் மட்டுமல்ல, நினைவை கொண்ட சரீரமும் செயல்படட்டும், வாழ்க்கையாக மாறட்டும்.